எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே பொது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.
அட என்ன மாப்பிள்ள, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி தெரியுது.
அட ஆமாம் மாப்பிள்ள, இந்த எலெக்ஷனு அரசியல் இதை பற்றியெல்லாம் யோசிச்சாலே ஒரு புது விதமான வைப் வருது பற்றியா? அந்த வைப்பில் வர்ற மகிழ்ச்சி தான் அதெல்லாம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், தமிழ் ஃப்ரெண்ட்ஸில் இப்படிலாம் வரமாட்டோமே, என்ன புதுசாக இருக்குது?
அப்படி கேளு மாப்பிள்ள, உனக்கு மட்டும் இல்லை மக்களுக்கும் சேர்த்து சொல்லிடுறேன். வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினத்தை கொண்டாடும் வகையிலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் வகையிலும் நம்மளுடைய Tamil friends யூடியூப் சேனல் சார்பில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரோக்ராமை அனைவரும் ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரிவிச்சுட்டு போங்க.
ஓகே ஓகே, வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாக்காளர்களை பற்றிய ஒரு கவிதை. வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். விரல் நுனி மையில் உள்ளது நாட்டின் விதி. விரல் நுனி மையில் உள்ளது நாட்டின் விதி. ஒவ்வொரு குடிமகனும் வாக்களிப்பதே நீதி. ஒவ்வொரு குடிமகனும் வாக்களிப்பதே நீதி. விற்பனைக்கு அல்ல உனது மேலான வாக்கு. விற்பனைக்கு அல்ல உனது மேலான வாக்கு. இதுவே ஒளிமயமான எதிர்காலத்தின் விளக்கு. இதுவே ஒளிமயமான எதிர்காலத்தின் விளக்கு. கடமையை செய்வோம், ஜனநாயகத்தை மீட்போம். கடமையை செய்வோம், ஜனநாயகத்தை மீட்போம். ஜாதி மதம் பேதங்களை தவிர்ப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஜாதி மதம் பேதங்களை தவிர்ப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஜெய்ஹிந்த்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எனது இந்தியா எனது வாக்கு. மாண்பு கொண்ட மாட்சிமை கொண்ட மொழியாம் நம் தமிழ் மொழி. அவ்வண்ணமே மாண்பு கொண்ட மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரியில் பயின்று வருகிறேன் என்று பெருமையுடன் கூறி உரையை துவங்குகிறேன் உங்களோடு. இந்தியா உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகத்தின் அடித்தளம் வாக்குரிமை. வாக்கு என்பது ஒரு சிறிய சீட்டு அல்ல, அது நாட்டின் எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு பெரிய சக்தி. நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அவர்களே நமது கல்வி, சுகாதாரம், சாலை, வேலைவாய்ப்பு போன்ற அனைத்தையுமே தீர்மானிக்கிறார்கள். ஆகையால் வாக்கு போடுவது ஒரு உரிமை மட்டுமல்ல, அது நமது கடமையும் கூட ஆகும். எனது இந்தியா என்று நாம் சொல்வதனால் அதன் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நாம் பொறுப்பேற்க வேண்டும். அந்த பொறுப்பின் முதல் படி சரியான முறையில் வாக்கு போடுவது. இளைஞர்களாகிய நாம் அரசியல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தவறான தகவல்களை நம்மால் நம்பாமல் நல்ல பண்புள்ள நாட்டுக்காக உழைக்கும் தலைவர்களை தேர்வு செய்ய வேண்டும்.
எனது இந்தியா என் உயிரின் மூச்சு. ஒரு சின்ன குறி, ஒரு நிமிட முடிவு, நாளைய இந்தியாவுக்கான உறுதியான பதிவு. நல்லவரை தேர்ந்தெடுத்து நாட்டை உயர்த்துவோம். ஜனநாயகத்தின் காவலனாய் நானும் நிற்பேன். இன்றைய என் வாக்கு நாளைய இந்தியாவின் எதிர்காலம். ஒரு விரல் புரட்சியே. நன்றி.
வணக்கம் தலைவரே. என்ன இந்த பக்கம்?
வணக்கம்ப்பா. இந்த கட்சிக்காரங்க வர்றேன்னாயே காலையில கை காலெல்லாம் ஆடுது.
தலைவரே, இன்னைக்கு தேசிய வாக்காளர் தினம். இன்னைக்கு போயிட்டு கட்சி தலைவர்கள் வருவாங்க, காசு கொடுப்பாங்கன்னு இப்படி நின்றுகிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் என்ன தலைவரே நியாயம்?
வேற என்னப்பா வந்து சொல்ற?
தேசிய வாக்காளர் தினம்னா என்ன, இது எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு சொல்றேன், கேட்டுக்குங்க. இதை கேட்டாச்சும் கொஞ்சம் திருந்த பாருங்க. தேசிய வாக்காளர் தினம் அப்படிங்கிறது 2011ஆம் ஆண்டு ஒவ்வொரு ஜனவரி 25 கொண்டாடப்படுது. இது எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தோட 62வது ஆண்டு விழாவை நினைவு கூறும் வகையில அப்பைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில இந்த தேர்தல் ஆணையத்தின் 62வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில இந்த வாக்காளர் தினம் கொண்டாடப்படுது. நீங்க என்னன்னா இப்படி வந்து நின்றுகிட்டு இருக்கீங்களே தலைவரே, என்ன தலைவரே நீங்க?
வேற என்னப்பான்றது, இதெல்லாம் நமக்கு தெரியுமா? நானும் 10வது தான் பாஸ் பண்ணி, எல்லா இங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாம் பாஸ் பண்ணி இதை பத்தி ஒன்றும் தெரியலையே, என்ன பண்றது? சரி, வருவாயா வரமாட்டாங்களா?
என்ன தலைவரே கேட்டிய?
கை காலெல்லாம் ஆடுது, வருவாங்களா வரமாட்டாங்களா?
தலைவரே, இப்படிதான் நம்ம நாடே போயிட்டு இருக்குது. நம்ம நாட்டு மக்கள் திருந்த பார்க்கணும், நல்லதோ தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் கவிதையாக கூற வந்துள்ள தலைப்பு எனது இந்தியா எனது வாக்கு. என் உயிரில் ஒளிரும் என் இந்தியா, வீரத்தின் வடிவம் என் இந்தியா. என் உயிரில் ஒளிரும் என் இந்தியா, வீரத்தின் வடிவம் என் இந்தியா. வாளில்லை வாக்கே என் ஆயுதம், வாளில்லை வாக்கே என் ஆயுதம். நீதியே என் பாதை, தேசமே என் சுவாசம். நீதியே என் பாதை, தேசமே என் சுவாசம். ஒரு விரல் உயர வரலாறு மாறும். என் வாக்கால் நாளைய இந்தியாவே மலரும். ஒரு விரல் உயர வரலாறு மாறும். எனது வாக்கால் நாளைய இந்தியாவே மலரும். ஒரு விரல் புரட்சியே. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வாக்காளர் தினத்தின் வரலாறு. வாக்காளர் தினத்தின் வரலாறு, தேர்தல் முறை தோற்றம். தேர்தல் முறை கிபி 10ஆம் நூற்றாண்டிலிருந்து இருக்கிறது என உத்திரமேரூர் கல்வெட்டு கூறுகிறது. பண்டைய காலத்தை தமிழகத்தை ஆட்சி செய்த மன்னர்கள் தேர்ந்தெடுக்க மக்கள் குடவோலை முறையை பயன்படுத்தினர். அந்த குடவோலை முறையே நவீன தேர்தல் முறையாக வளர்ந்து வந்தது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்பு வாக்காளர்கள் வாக்களிக்க தவறி வந்தனர். அவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்திய அரசு 2011ஆம் ஆண்டு முதல் ஜனவரி 25ஆம் தேதியை வாக்காளர் தினமாக அறிவித்தது. அந்த வாக்காளர் தினத்தில் வாக்கு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து வாக்கு விழிப்புணர்வை மக்களுக்கு அரசுகள் தோன்றுகின்றன. இதுவே வாக்காளர் தினத்தின் முக்கிய வரலாறு ஆகும். நன்றி, வணக்கம்.
ஹலோ கைஸ், இது வரைக்கும் நம்ம நிகழ்ச்சியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.